பொதுவாக ஒரு பெரிய ஹீரோ படம், பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னாவே மியூசிக் டைரக்டர் யாராக இருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக கணிச்சிடலாம். ஒன்று நம்ம இசை புயல் ஏஆர் ரகுமானாக இருப்பார். இல்லை அப்படின்னா இன்னைக்கு ராக் ஸ்டாராக மிகப்பெரிய வெற்றி படங்களுக்கு மியூசிக் பண்ண நம்ம அனிருத் இருப்பார். ஆனால் ஒரு ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேருமே எனக்கு தேவையில்லை தேவையில்லை அப்படிங்கிறத ஆணவத்தோட சொல்ல, அந்த ரெண்டு பேரும் இருக்கட்டும், ஆனால் இந்த படத்துக்கு ஒரு வளர்ந்து வர இசையமைப்பாளர் இருந்தால் போதும், அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிற மனசு இருக்கிற ஒரு சில ஹீரோக்களில் மிக முக்கியமானவர் தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா. ஆக்சுவலாக நமக்கே தெரியும், கார்த்திக் சுப்புராஜோட ரெட்ரோ படம் வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு கண்ணாடி பூவே. இப்போது அடுத்ததாக rj balaji இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க படம் தான் suriya forty five. அந்த படத்தோட மியூசிக் எப்படி இருக்கும், அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் ஒரு பக்கம் ரசிகர்களுக்கு இருந்துச்சு. அதில் ஸ்வீட் சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம rj balaji அவருடைய இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்து ஒரு விஷயம் போட்டிருக்காரு. அதாவது ஆப்போசிட்டில் ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கார். யார்? suriya forty five படத்தோட மியூசிக் டைரக்டர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ரகுமானோ இல்லை அனிருத்தா கிடையாது, சாய் அபியங்கார் அப்படிங்கிற அந்த அறிமுக இசையமைப்பாளர் தான். அவர் தான் இப்போ வந்து நல்ல நல்ல படங்களுக்கு மியூசிக் பண்ணி தன்னை நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஆல்பமெல்லாம் நல்லாவே ஹிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. அதுவும் சூர்யா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் ஆக்டர் அவர் படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. rj balaji அந்த இன்ஸ்டால என்ன போட்டிருக்காருன்னா, நம்ம சாய் அபயங்கார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் இருக்கார், இந்த படத்தோட கம்போசிங் இருக்கார் போகிற. கரெக்டாக என்ன போட்டிருக்காருன்னா பிளாஸ்ட் சிம்பிள் போட்டு குக்கின்னு போட்டிருக்காரு. அதாவது சாங்ஸும் சரி பிஜிஎம் சரி வேற லெவலில் தெறிக்க விடும் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக போட்டிருக்காரு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி படத்துக்கு எப்படி அனிருத் அவர்கள் வந்து பட்டை கிளப்பினாரோ, ஏன்னா அனிருத்துக்கு ஒரு பெரிய ஹீரோ படம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது vijay கத்தியில் தான் அமைஞ்சுது. கிட்டத்தட்ட சாய் அபயங்காருக்கும் பார்த்தீங்கன்னா அதை சூர்யாவுக்கு அப்படியே நடக்குது, சூர்யா மூலம் நடக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ suriya forty five சூர்யாவுக்கு வேற லெவல் பிளாக் பஸ்டராக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு வளரும் இசையமைப்பாளருக்கு இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அவர் மேல் நம்பிக்கை வைத்து வாய்ப்பளித்த சூர்யாவுக்கு அவர் நிச்சயமாக வந்து கடமைப்படணும். இதைத்தான் ரசிகர்களும் சொல்கிறாங்க.